பொய்யான குற்றச்சாட்டின் பேரில் போக்சோ சட்டத்தின் கீழ் கிறிஸ்தவ மத போதகர் கைது செய்யப்பட்டிருப்பதாக அவரது மகள் தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டை ஜெயராஜ் நகரை சேர்ந்த பாதிரியார் அங்குள்ள தேவாலயத்தில் மத போதகராக பணியாற்றி வந்தார். சில நாட்களுக்கு முன்பு பெண் ஒருவர் அளித்த புகாரின் பேரில் போக்சோ சட்டத்தில் அவர் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் தனது தந்தை கடனாக கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டதால் பொய்யான புகார் அளிக்கப்பட்டுள்ளதாக மத போதகரின் மகள் தெரிவித்துள்ளார். தனது தந்தையை பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கத்திலும் அவரது நற்பெயரை கெடுக்கும் வகையிலும் போலியான ஆவணங்களை வழங்கி தனது தந்தை மீது வழக்கு பதிவு செய்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பேரை வந்து ஸ்பாயில் பண்ணணும், இந்த ஊரை விட்டு துரத்தணும் அப்படின்காக தவறான ஒரு இது நோக்கத்துல வந்து போக்சோ சட்டத்துல டேடி பேர் மேல கொடுத்துட்டாங்க. இப்போ பாருங்க, இப்போ வந்து நாங்க வந்து எதுவுமே யாருமே எங்களுக்கு சப்போர்ட் இல்லாம நாங்க இருக்கோம். இப்போ கூட டெய்லி போலீஸ் வந்து எங்களை என்கொயரி பண்ணுது. எங்க மம்மியை கூட இப்போ கூட்டிட்டு போறாங்க. டெய்லி போலீஸ் வந்து கூட்டிட்டு போகுது. எந்த ஒரு ஹெல்ப்புமே இல்லாம இருக்கோம். நீங்க தான் எங்களுக்கு வந்து எதனா ஹெல்ப் பண்ணணும் தயவு செஞ்சு. அதுக்கான பாண்டு எங்களுக்கு இருக்குது. டேடி காசு கொடுத்ததுக்கான பாண்டு எங்க கையில இருக்குது.